ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என்ன கதைன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து அத்தை வீட்டுக்கு வந்து இந்த தடவை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட்டை சொன்னதுக்கு அவர் உடனே என்ன திடீர்னு அத்தை வீட்டுக்கெல்லாம் 4-5 வருஷமாக போகாமல் இருந்து இப்போ என்ன திடீர்னு கிளம்புற, என்ன விஷயம் அப்படின்னா, இல்லை நம்ம சரசை வந்து அவங்க வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்தா நம்ம போய் தானேங்க ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் சரிதான், இருந்தாலும் இப்போ என்ன புதுசாக வேண்டி கிடக்கு, போகாத மாதிரி அவங்க கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுக்கும் நீ போகிறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசினார். நான் உடனே சொன்னேன், இல்லை அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அம்மா தான் ஃபோன் பண்ணாங்க, இனிமேனாச்சும் அத்தை வீட்டுக்கெல்லாம் போகிறோன்னு வரணும், ஏன்னா தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னா, சுரேஷுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னா நம்ம வந்து இது பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஏதோ சொல்கிற, நம்ம எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை, உன் இஷ்டம் நீ போயிட்டு வா, என்னையெல்லாம் கூப்பிடாத அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரின்னு சொல்லிட்டு நான் அவரெல்லாம் கூப்பிடல. இப்போ குழந்தைய மட்டும் அழைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் கார் புக் பண்ணிவிட்டு அத்தை வீடு எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 2 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணணும். போயிட்டு அப்புறம் பார்த்துட்டு பழம் எல்லாம் வாங்கிட்டு போய் பார்த்தேன். அத்தை ரொம்ப கவலைப்பட்டுச்சு. இது மாதிரி வந்து உன் வீட்டுக்காருக்கு வந்து அப்பையிலேருந்து எங்களை பிடிக்காது, உன் மாமியாருக்கும் எங்களை பிடிக்காது, அதனால வந்து அதுங்க வந்து அப்பையிலேருந்து 4-5 வருஷமாக நீ வராமல் இருந்துட்ட, நான் வளர்த்த பொண்ணு நீ, அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் சரிதான், இல்லைங்கள, இருந்தாலும் இப்போ வந்து இந்த நேரத்தில் வந்து அதெல்லாம் பேச வேணாம் அத்தை, இனிமேல் நடக்கிறது சரசை நீங்கள் கல்யாணம் பண்ணிங்கன்னா நம்ம வந்து அதெல்லாம் தான் அதெல்லாம் இனிமேல் நம்ம வந்து பார்க்குறது இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம் அத்தை அப்படின்னா, இருந்தாலும் இப்போ 4-5 வருஷமாக நீ வந்து வர விடாமல் தானே அவங்க மாமியார் பண்ணிடுச்சு அப்படின்னோடனே, சரி விடுங்க அத்தை, நாங்கள் தான் தனியாக வந்துட்டு இப்போ அவர் வந்து வரலன்னா என்ன, நான் வர்றேன் பண்ணுறேன், நம்ம தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் நான் வர்றேன் பண்ணுறேன், அவர் வந்தால் என்ன வராட்டா என்ன, அவங்க பேச்சை கேட்டுட்டு மாமியார் பேச்சை கேட்டுட்டு அவர் இருக்கட்டும், நம்ம அதை பற்றி வந்து எதுவும் கவலைப்படக்கூடாது அத்தை, வர்றவங்கள வந்து இது பண்ணுங்கள், நீங்கள் அதை விட்டுட்டு இதெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்காதீங்க அத்தை, பழைய விஷயங்களை பேசி என்ன ஆக போகுது, ஒன்றுமே ஆக போகிறதில்ல, இனிமேல் நடக்க போகிற விஷயங்களை நம்ம பேசுவோம், அதுதான் நல்லது நம்மளுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி ஏதோ நீ சொல்கிற, இருந்தாலும் வந்து எனக்கு மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு கவலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. விடுங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து மாமா எங்கே போயிருக்காருன்னொன்னே, இல்லை இப்போ பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு அந்த டிசைன் பார்க்குறதுக்காக போயிருக்காங்க, அதனால தான் நீயும் உன்னை வந்து அம்மாவும் வர சொன்னுச்சு, இப்போ பார்த்துட்டு 2-3 டிசைன் எடுத்துகிட்டு வராங்க, அதில் வந்து உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அது சம்மந்தமாக நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் போகிறேன்ட்டு நிறையா சமைச்சிருந்தாங்க, எல்லாமே சமைச்சு எல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா வந்து ரொம்ப நாள் கழித்து, ஒரு 4 வருஷம் கழித்து எங்கள் அத்தை வீட்டுக்கு நான் போகிறேங்கிறப்ப எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா இவருக்கு வந்து நான் இங்கே போகிறது வர்றதெல்லாம் பிடிக்காது, இருந்தாலும் அவருக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்ம அது தேவையில்ல, நம்மளுக்கு வந்து போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் தான் நான் வந்து இத்தனை நாளாக இருந்தது. ஏதோ தங்கச்சியை இப்போ கல்யாணம் பண்ணி கொடுக்குறது மூலியமாக வந்து நிறைவேறிருக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து தங்கச்சி வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கல, அத்தை பையனையெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் நல்ல ஒரு ஜாபில் இருக்கிறதுனால வீடெல்லாம் கட்டிட்டாங்க, நல்ல ஒரு வசதியாக இருக்காங்கங்கிறதுனால அதனாலே வந்து சரி போகலாம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால் எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்ம வந்து ஒரு நேரம் வரணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருந்துச்சு. அதனால எந்த இதுக்குமே நான் வந்து சொல்லலை. இன்னும் 2-3 நாளைக்கு நம்ம வந்து எதையும் பற்றி பேசிக்கிட்டு இருக்க வேணாம். ஏன்னா ஒரு பத்திரிக்கை அடிக்கிறதுக்காக இங்கே தங்க வந்திருக்கோம் அப்படிங்கிறப்போ அதை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா சொன்னாங்க. நீ பழைய விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்க வேணாம், இப்போ நடக்கிற விஷயங்களை பற்றி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிம்மா நான் எதுவும் பேசலை, அதனால் அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மாவும் சொல்லிட்டாங்க. சரிம்மா நான் அதை பற்றிலாம் இனிமேல் பேசலாமா அப்படிங்கிற மாதிரி சொன்னேன்.